தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கிற அண்ணாமலை பதவியிலிருந்து விலக போறதாகவும் ராஜினாமா செய்ய போறதாகவும் இப்படிலாம் பல தகவல்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. இன்னும் அந்த கட்சிக்குள்ள தேர்தலே நடக்காத நிலையில இப்படிப்பட்ட யூகங்கள் டெய்லி வந்துகிட்டே இருக்கிறப்போ உண்மையிலே என்னதான் நடக்குது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம அலச போறோம். தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கிற அண்ணாமலை தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல ஊர்வலங்கள், நடைப்பயணங்கள் இப்படிலாம் மேற்கொண்டு நல்ல ஒரு கட்சியை கொண்டு போய் சேர்த்திருக்காரு அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட எடுத்துக்காட்டு தான் கடந்த தேர்தல்ல அவங்களுக்கு கிடைச்ச வாக்கு சதவிகிதம். இது எல்லாமே பாஜகவுக்கு ஒரு பிளஸ் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாலும் கடந்த தேர்தல்ல, நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுக கூட கூட்டணி சேரல. இதுக்கு காரணம் அண்ணாமலை அதிமுக கூட கூட்டணி சேரக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு முட்டுக்கட்டையா இடையூறா இருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஒருவேளை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு சில சீட்டுகளை வென்றிருக்க முடியும், மத்திய அரசுல அங்கம் வச்சிருக்க முடியும், ஏதாவது ஒரு சில அமைச்சரவை ஆஹ் பதவிகளும் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா கடந்த தேர்தலில் அவங்க பிரிஞ்சிருந்ததுனால அவங்களுக்கு ஒரு இடம் கூட ஜெயிக்க முடியல. ஆனா அண்ணாமலை தன்னுடைய பங்குக்கு வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காட்டியிருக்காரு. இதன் மூலமா அண்ணாமலை பாஜகவை ஓரளவுக்கு வளர்த்திருக்காரு அப்படின்னு தான் கட்சியில இருக்கவங்க சொல்றாங்க. அதே நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வந்துருச்சு. இன்னும் ஒன்பது மாதம் பத்து மாதம் தான் இருக்கு. அதுக்குள்ள வந்து தேர்தல் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அண்ணாமலை மறுபடியும் அதிமுகவை இணைக்க கூடாதுன்னு சொல்லி முட்டுக்கட்டை போட்டா அது பாஜகவுக்கு பின்னடைவை தான் சந்திக்க கிடைக்கும் அப்படின்னு கட்சியினர் சிலர் சொல்றதா தகவல் எல்லாம் பரவிட்டு இருக்கு. இதனாலேயே தலைவராக இருக்கிற அண்ணாமலைய இந்த தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கணும் அப்படின்னு ஒரு சில பேர் போர்க்கொடி தூக்குற மாதிரி ஆஹ் சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் ஒரு சில எதிர்த்தரப்பு எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் ஒரு சைடு. இன்னொரு பக்கம் பாஜகவுல மாநிலங்கள்ல இருக்கிற மாநில பாஜகவோட தலைமையை யார் பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தின ஒரு தேர்தல் எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. தேசிய தலைமை உட்பட மாநில தலைமை உட்பட எல்லாத்துக்குமே தேர்தல் நடந்துட்டு இருக்கு. அது வேற இன்னும் முடிக்கப்படாமலே இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அடுத்ததா அண்ணாமலைக்கு பிறகு யார் வரப்போறா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எழுந்துட்டு இருக்குது. அண்மையில கூட ஒரு சில சேனல்கள்ல ஆஹ் அண்ணாமலை சொன்ன ஒரு சில வார்த்தை சொல்லுவாங்க, புதிய தலைவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலமா அடுத்தது அண்ணாமலை பதவியிலிருந்து விலகுவார் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா நிறைய பேர் தகவல் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, தன்னுடைய பதவியிலிருந்து தானாகவே விலக போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. காரணம், அதிமுகவோட பாஜக கூட்டணி சேரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இணக்கமா அதை வந்து விட்டு கொடுக்கிற மாதிரி பொறுப்புல இருந்து விலக போறதா ஒரு தகவல் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த பொறுப்புல இருந்து விலகிட்டு அவரு டெல்லியில ஆஹ் தேசிய அளவிலான ஒரு பொறுப்புக்கு அவர் போக போறார் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இது எல்லாமே சொல்லப்படுகிற ஒரு சில தகவல் தான். அதே நேரத்துல இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல இருக்க கட்சியினர் பாஜகவினர்லாம் சொல்லக்கூடிய ஒரு சில கருத்துக்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக தனிச்சு, அதாவது பாஜக பாமக இவங்கெல்லாம் கூட்டணியா ஒரு சைடு இருந்தாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்லிட்டு. அதிமுக தேமுதிக இவங்கெல்லாம் ஒரு கூட்டணியா தனியா இருந்தாங்க. அவங்களால வாக்கு சதவீதத்தை தான் உயர்த்த முடிஞ்சதே தவிர அவங்களால ஜெயிக்க முடியவே இல்லை. அதே நேரத்துல கடந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல்ல பார்த்தோம்னா பாஜக நான்கு தொகுதியில ஜெயிச்சிருந்தாங்க, பாமக அஞ்சு தொகுதியில ஜெயிச்சிருந்தாங்க, அதிமுக அறுபத்தி நாலு தொகுதியில ஜெயிச்சிருந்தாங்க. இப்படி இவங்க எல்லாம் கூட்டணியில இருக்கும்போது எழுபது தொகுதிக்கு மேல அவங்க எல்லாம் ஜெயிச்சிருந்தாங்க. அப்படிங்கிறப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து இருந்தால் கண்டிப்பா ஆஹ் நாடாளுமன்ற தொகுதியிலையும் அவங்களால ஒரு சில சீட்டுகளை ஜெயிச்சிருக்க முடியும். அதே போல இப்ப வரப்போற தேர்தலையும் அவங்க சேர்ந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா திமுகவுக்கு எதிரான வாக்குகளை எல்லாம் ஒரே பக்கமா கொண்டுட்டு வந்து ஆட்சியை கைப்பிடி கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் அதிமுகவை தங்கள் பக்கம், அதாவது பாஜக பக்கம் இழுக்கிறதுக்காக அவங்க எடுக்கிற முயற்சியா சொல்லப்படுது. அதுக்கு அடுத்தடுத்த ஒரு முன்னெடுப்பா தான் edappadi palanisamy அவர் போய் பார்த்ததா இருக்கட்டும், செங்கோட்டையன் போய் பார்த்ததா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு தலைவர்களும் அதிமுகவில இருந்து இருக்கவங்க எல்லாம் போய் போய் ஆஹ் மத்தியில இருக்கிற பிரதமர் modi, அமித்ஷா இவங்க எல்லாம் போய் பாக்குறது, இதெல்லாம் ஆஹ் இந்த சந்திப்புகள்லாம் உறுதி செய்து அப்படின்னு அரசியல் வட்டாரத்துல இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க. சரி, அப்போ அண்ணாமலையோட நிலை என்ன அப்படின்னு ஒரு பக்கம் கேட்டா, அவரு தமிழ்நாட்டோட அரசியல், அதாவது தமிழ்நாட்டு பாஜகவோட அரசியலை வேற ஒரு ஆளிடம், அதாவது நயினார் நாகேந்திரன், ஆஹ் தமிழிசை, இந்த மாதிரி ஏற்கனவே அதிமுக கூட ஒரு ஆஹ் க்ளோஸா இருக்கிற நபர்களோட அந்த தலைமைக்கு ஒப்படைச்சிட்டு அவரு தேசிய தலைமைக்கு, இப்ப வானதி சீனிவாசன் இருக்காங்க, ஆஹ் அகில இந்திய மகளிர் அணி தலைவியா இதுல இருக்காங்க, பாஜக இருக்காங்க. அது போல ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புக்கு மத்திய தேசிய பொறுப்புக்கு அவரு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பாஜக வட்டாரத்துல சொல்லப்படுது. எப்படி இருந்தாலும் தேசிய பொறுப்புக்கு அவர் போயிட்டாரு அப்படின்னா ஏதாவது ஒரு பொறுப்பு மூலியமா, ராஜ்யசபா சீட் மூலியமா அவர் ஒரு மினிஸ்டர் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப எல்முருகன் இருக்காரு, அவர் ஒரு வந்து எம்ஓஎஸ் இருக்காரு, மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் அப்படி இருக்காரு. ஆஹ் ஆஹ் நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, அவங்க வந்து கேபினெட் மினிஸ்டர், நிதி அமைச்சரா இருக்காங்க, பல ஆண்டுகளாவே அவங்க இருக்காங்க, அவங்க வந்து ராஜ்யசபா எம்பியா தான் இருக்காங்க. ஜெய்சங்கர் எடுத்துக்கலாம், அவரும் வந்து மினிஸ்டரா இருக்காரு, எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டரா இருக்காரு. இது போல அண்ணாமலைக்கும் ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்னு கட்சி வட்டாரத்துல இருக்காங்க ஒரு சில பேர் சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் வரப்போற தேர்தல்ல பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தது அப்படின்னா கண்டிப்பா திமுகவோட எதிர்ப்பாளிகளை எல்லாத்தையும் ஒரு பக்கமா கொண்டுட்டு வந்து வெற்றி அடைய முடியும் அப்படின்னு அந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்றாங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்த நாட்கள்ல எப்படி நடக்குதுன்னு சொல்லி. பிரதமர் modi வந்துட்டு போன பிறகு தமிழ்நாட்டுல தேர்தல், ஆஹ் தமிழ்நாடு பாஜகவோட தலைமைக்கு யார் வர வேண்டும் அப்படிங்கிறது சம்பந்தமான தேர்தல் நடைபெற இருக்குது. இந்த தேர்தல்ல யாரு தலைவரா வரப்போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.